அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி நான்கு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக நம்ம இருபத்தி மூன்று தமிழ் மாதிரி தேர்வு அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து வச்சுருக்கேன், தயவு செஞ்சு பார்த்துருங்க. அதே மாதிரி இருபத்தி மூன்று மாதிரி தேர்வுகளுக்குமே வந்து வினாத்தாள் நான் வந்து கொடுத்துட்டேன். இந்த இருபத்தி நாலாவது வினாத்தாளும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிரிண்ட் போட்டு டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இது வரப்போகிற எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அனைத்துமே பழைய வினாக்கள் தான். ஓகேவா? சரி, நம்ம வந்து தேர்வுக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டினை தொடங்கி வைத்தார், இது எவ்வகை தொடர்? பாருங்க, குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டினை தொடங்கி வைத்தார், இது எவ்வகை தொடர்? பாருங்க, எப்பயுமே வந்து நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த வார்த்தை வந்து கேட்குறாங்க அப்படின்னா, அந்த தொடர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா, தன்வினையா, பிறவினையா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, அதில் வேற்றுமை உருவான ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஓப்பனாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் செய்வினை தொடர் அப்படின்னு சொல்லிடலாம். இதுவே ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது வந்து செயற்பாட்டு வினை தொடர் வந்து சொல்லலாம். ஓகேவா? சிறுகுடி எந்த திணைக்குரிய ஊர்? சிறுகுடி, சரியா? இது எந்த திணைக்குரிய ஊர் அப்படின்னா குறிஞ்சி. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று, இத்தொடரில் பயின்று வரும் அணி என்ன? பாருங்க, வன் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. இதில் வந்து லாஸ்ட் வரி வந்து பாருங்க, வற்றல் மரம் தளித்தற்று. ஸோ இங்கே வந்து இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? பாலைவனத்தில் முதல்ல இந்த திருக்குறளுக்கு பொருளை வந்து பார்த்துருவோம். என்ன அப்படின்னு கேட்டால், அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை, அதாவது அகத்தில் அன்பு இல்லாமல் வாழ்கிற உயிர்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. அதாவது பாலை நிலத்தில் பட்டை மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளித்தார் போன்றது. பாலை நிலத்தில் பட்டை மரம் இருக்குது அப்படின்னா திரும்ப தளிர்க்குமா? தளிர்க்காது. சரியா? ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா தளித்தார் போன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத ஒன்றை சொல்கிறது. ஸோ இல்பொருள் உவமையணி. கீழ்காண்பவற்றில் சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க, சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ சந்தி பிழையற்ற தொடர் எதுன்னு அப்படின்னு கேட்டால், மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான் அப்படிங்கிறதான் சந்தி பிழையற்ற தொடர். சரியா? சந்தி பிழை அப்படின்னா இக்கு இப்பு இதெல்லாம் வந்து இல்லாமல் வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே. கீழ் வருவனவற்றில் பண்புத்தொகை அல்லாதவை எவை? கேள்வி நல்லா பார்க்கணும். பண்புத்தொகை அல்லாதவைன்னு கேட்குறாங்க. வெண்தயிர், வெண்தயிர் அப்படிங்கிறது பண்புத்தொகை. சேவடி பண்புத்தொகை. சென்னல் பண்புத்தொகை. சுடரொளி இது வந்து பார்த்திங்கன்னா பண்புத்தொகை கிடையாது. ஸோ பண்புத்தொகை அல்லாதவை எவை அப்படின்னு கேட்டால் சுடரொளி தான்.
இன்னாச்சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன? இன்னாச்சொல் இன்னாச்சொல் அப்படின்னா அதுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் இனிய சொல். வலுவு சொல்லற்ற தொடர் எது? வலுவு சொல்லற்ற தொடர் எது? பாருங்க, கதவை நன்றாக தாப்பாலா தாழ்பாலா தாழ்பாலா தாழ்பாலா. இந்த எல் எந்த இல்லு வந்து வரும்? எந்த இல் அப்படின்னா இந்த இல் தான் வரும். அதாவது வாழைப்பழத்துக்கு வர்ற இல்லு வரும். கதவை நன்றாக தாழ்பால் போடவில்லை அப்படிங்கிறது சிறப்பழகரம். ஓகே. செய்யுள் அடிகளை முன்னும் பின்னுமாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது என்ன வகையான பொருள்கோள்? ஸோ பொருட்கள் கேட்டிருக்காங்க. செய்யுள் அடிகளை முன்னும் பின்னும் மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா அடி மறி மாற்று பொருள்கோள். அடி மறி மாற்று பொருள்கோள். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? நான்கு இது கொடுத்துருக்காங்க. இதில் எது பிறமொழி சொல் அற்ற தொடர் எது அப்படின்னா கண்ணன் தேநீர் கடைக்கு சென்றான் அப்படிங்கிறதான் இங்கே வந்து பிறமொழி சொல்லற்ற தொடர். சரியா? மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறமொழி சொல் வந்து இருக்கும், அதாவது வடமொழி சொல் வந்து இருக்கும். ஓகேவா? வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது என்ன? வெளிப்படையாக தெரிகிற ஒரு பொருளோட பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது என்ன அப்படின்னு கேட்டால் உள்ளுரை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் எது ஒருமை பன்மை, எது வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. சரியா? ஸோ இதில் வந்து இல்லை அப்படின்னா தமிழர்கள் அரபு நாட்டுடனும் யவன நாட்டுடனும் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர் அப்படிங்கிறது வரும். சரியா? ஸோ இதில் வந்து பாருங்கள், கொண்டிருந்தனர் தான் கரெக்டான விடை. இதுதான் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். மற்ற எல்லாமே வந்து பண்ணால் ஒருமை பன்மை பிழை வந்து இருக்கும். இப்போ வந்து பாருங்களேன், சித்த மருத்துவத்தை பதினெண் சித்தர்கள் வளர்த்தார் அப்படின்னு சொல்றாங்க. வளர்த்தார் அப்படிங்கிறது ஒருமை. ஆனால் பதினெண் சித்தர்கள் இங்கே அப்படிங்கிறது பன்மை. பதினெண் சித்தர்கள் வளர்த்தனர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கணும், வளர்த்தனர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கணும். ஸோ இது வந்து தவறு. அதே மாதிரி தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன, பெற்றிருந்தது அப்படின்னு வரணும். பெற்றிருந்தன அப்படிங்கிறது பன்மை, இங்கே இசை அப்படிங்கிறது ஒருமை. ஓகேவா? சரி, ஓகே. இந்த மாதிரி தான் வந்திருக்கு. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளை பாரா இளங்கோவடிகளால் பாராட்டப்பட்டவர் யார்? தண்டமிழ் ஆசான் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? சேக்கிழாரோட இயற்பெயர் என்ன? அருண்மொழித்தேவர். குறுந்தொகை பாடலின் அடிவரையறை எவ்வளவு? குறுந்தொகைக்கு அடிவரையறை எவ்வளவு? நாலு டு எட்டு. சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது எனும் உரை வீச்சுக்கு சொந்தக்காரர் யார்? சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாதான், சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாதான். இதில் சொன்னது யார் அப்படின்னா சாலை சாலை இளந்திரையன். கீழ்காணும் சொற்களில் சூரியன் எனும் பொருள் குறிக்காத சொல்லை கண்டறிக. சூரியன் அப்படிங்கிற பொருள் குறிக்காத சொல். ஸோ எது அப்படின்னா பிரம்மன் அப்படிங்கிறது. ஞாயிறு சூரியனை குறிக்கும், ப பகலவன் சூரியனை குறிக்கும், ஆதவன் சூரியனை குறிக்கும். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிக. கேள்வியை வந்து பாருங்கள், திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் பார்த்தீங்களா? பாருங்கள், இதில் பொய்யாமொழி திருக்குறள், உத்தரவேதம் திருக்குறள், தமிழ்மறை திருக்குறள். இந்த ஆதி காவியம் அப்படிங்கிறது திருக்குறளில் வராது. சரியா? ஆதி காவியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வால்மீகி எழுதின ராமாயணத்தை சொல்லுவாங்க.
தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இக்கடித வரிகள் யாருடையது? யாருடையது அப்படின்னா மூவா. அடுத்து பொறுத்துக. அடவி, அடவினா என்ன? அடவி அப்படின்னா காடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நவ்வி மான், விசும்பு வானம், குருசு, குருசு அப்படின்னா சிலுவை. ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. காலதர், சாளரம், சன்னல், கொட்டில்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இருந்து எது வந்து பொரு பொருந்தாது? ஸோ மற்ற எல்லாமே இந்த சன்னல், காலதர், சாளரம் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜன்னலை தான் வந்து குறிக்கும். கொட்டில்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து இதில் வந்து பொருந்தாத சொல். ஸோ கொட்டில் அப்படிங்கிறது தான் கரெக்டு. இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம் எது? இசை சார்ந்த ஒரு நூல் வந்துட்டாலே மேக்சிமம் எதாக தான் இருக்கும் அப்படின்னா பரிபாடலாக தான் இருக்கும். உரிய சொல்லால் நிரப்புக. செய்க பொருளை டேஸ் செருக்கிருக்கும், செய்க பொருளை டேஸ் செருக்கிருக்கும் எக்தனிர் கூறியதில் அப்படிங்கிறது. ஸோ எது அப்படின்னா செருணர். நெடியோன் குன்றம் எனப்படுவது என்ன? நெடியோன் குன்றம் எனப்படுவது என்ன அப்படின்னா திருவேங்கடமலை. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றநிலை முனியாது கற்றல் நன்றே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? என்ன அப்படின்னா புறநானூறு. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடி தான் சொல்லுவார், அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொல்லிட்டு சீத்தலை சாத்தனார் சொல்லுவார். அதுக்கு நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் சொல்லுவார். சிங்கவல்லி என்ற சொல் எந்த செடியை குறிக்கும்? சிங்கவல்லி எதை குறிக்கும்? தூதுவளையை குறிக்கும். தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் இவ்வடிகளில் தாது என்பதன் பொருள் என்ன? கம்பராமாயணத்தில் உள்ள ஒரு அழகான பாடல், சரியா? ஸோ தாது அப்படின்னா மகரந்தம். அற்குற்ற குளர்க்கு நாற்றம் இல்லையே இவ்வடியில் அல் என்பதன் எதிர்ச்சொல் கண்டறிக. அல்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும், அல்னா இரவு அப்படின்னு சொல்லி பொருள். ஆனால் கேள்வி என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. கேள்வி நல்லா வந்து வாசிக்கணும், ஏன்னா நம்ம நம்மளாம் மைண்ட் மிஸ்டேக் விடுவோம் கண்டிப்பாக, சரியா? அல் அப்படின்னா எதிர்ச்சொல் பகல். பதினாறு செவ்வியல் தன்மையிலே கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் யார்? யார் சொன்னார் அப்படின்னா தேவநேய பாவாணர். கீழ்கண்டவற்றில் கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் என்ன? கரிசலாங்கண்ணியோட சிறப்பு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் பிருங்கராசம். பிருங்கராசம் தான் கரிசலாங்கண்ணியோட சிறப்பு பெயர். தென்தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? தென்தமிழ் தெய்வப்பரணி சொன்னவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு இரண்டாயிரத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? முதுமக்கள் தாலியை எங்கே கண்டுபிடிச்சாங்க? ஆதிச்சநல்லூர். பெண்களின் பருவங்களின் மங்கை பருவத்திற்குரிய வயது வரம்பு என்ன? நம்ம இந்த பருவத்தை பற்றி நிறையா பார்த்துருக்கோம், சரியா? இதுக்கு முன்னால் கேள்வியில் பன்னெண்டு பதிமூணு வயசு. எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் சிறு பானாற்று படை வரி கடையேழு வள்ளலுக்கு பிறகு வள்ளன்மையை கொண்டவனாக யாரை கூறுகிறது? அதாவது கடையேழு வள்ளலுக்கு அப்புறம் யார் வள்ளன்மை கொண்டவனாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லியக்கோடன். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கீழ்கண்டவற்றில் பாஞ்சாலி சபதத்துக்குரிய உட்பிரிவை தேர்வு செய்க. பாஞ்சாலி சபதம் அஞ்சு சருக்கங்களை கொண்டது, நானூற்றி பன்னிரெண்டு பாடல்களை கொண்டது. கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோடு பொறுத்துக. பாருங்க, விளைந்த விளைந்து முதிர்ந்த விழுமுத்து இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மதுரை காஞ்சி. பொண்ணுக்கு ஈடாக மிளகு இற ஏற்றுமதி, இது வந்து அகநானூரில் சொல்லப்பட்டிருக்குது. காற்றின் போக்கையறிந்து களம் செலுத்தினர், இது வந்து புறநானூரில் செலுத்தப்பட்டு சொல்லப்பட்டிருக்குது. கட்டுத்தறியில் கட்டி யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது, பட்டி பட்டினப்பாலையில் சொல்லப்பட்டிருக்குது. மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஸோ இதெல்லாம் பழைய பாட புத்தகங்கள். ஆனால் நம்மளுக்கு டென்த்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இருக்குது. சரியா? திவ்யகவி என்று அழைக்கப்படுபவர் யார்? திவ்யகவி யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சிறை தண்டனைக்கு நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அந்த பெண் இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்ல தயார் என்று கூறினார். அந்த பெண் யார்? அந்த பெண் யார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. Old book. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் யார்? பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு சொன்னவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரை மாணிக்கம். நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமணியே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பட்ட மன்னன் யார்? ஔவையார்னாலே மேக்சிமம் யார் வருவாங்க அப்படின்னா அதியமான். அதியமான் நெடுமான் அஞ்சி. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஐயோ முள் குத்தி விட்டதே. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆன்சராக போடலை அப்படின்னா அவ்வளோதான், தப்பு பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோதான். சரியா? உணர்ச்சி வாக்கியம். ஞானசாகரம் இதழின் இதழினை அறிவுக்கடல் என்ற பெயர் மாற்றியவர் யார்? அறிவுக்கடல் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றியவர் யார்? மறைமலை அடிகள். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும்.
இப்பாடலடிகள் யார் யாரை பற்றி பாடியது? யார் அப்படின்னா பாரதிதாசன் பாடியிருப்பார். யாரை பற்றி பாடியிருப்பார் அப்படின்னா பெரியாரை பற்றி பாடியிருப்பார். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்ற அருமையான பாடல் வரிகளை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேவா? ஒன்றும் இல்லை, காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் வந்து வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே வந்து வாக்கிங் போகணும். அப்படி இங்கே வாக்கிங் போ போனீங்க அப்படின்னா காலன் ஓடி போவானே, உங்களுக்கு வந்து யமன் வரமாட்டான், ஓடி போயிடுவான் அப்படிங்கிறாங்க. சரியா? நல்ல விஷயந்தான். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யார்? எவ்வளோ மொழி பற்று வந்து பாருங்கள். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் ருஷ்ய கவிஞன் ரசூல் ஹம்சதேவ். தாயுமேது தந்தை ஏது தனையர் கற்ற தாருமேது ஆயும்போது யாவும் பொம்மை வாட்டமே பூலோகத்து சூது என்று பாடியவர் யார்? பாடியவர் யார் அப்படின்னா பாஸ்கரதாஸ். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் குறிப்பிடுவது என்ன? பாருங்க, இந்த குழந்தையை பற்றி தான் சொல்லியிருப்பார். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில், அதாவது சின்ன வயசில் நீங்கள் வந்து நல்லா விளையாடுற பருவத்தில் பெற்றோர் செய்தன ஒரு வேதனை விளையாட்டு. பெற்றோர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் விளையாடுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் குழந்தை திருமணம். நேச நேரிசை ஆசிரிப்பா ஆசிரியப்பாவின் ஈற்றடிக்குரிய சீர் என்ன? ஈற்றடி எவ்வளோ வரும் அப்படின்னா முச்சீராக வரும், மூன்று சீராக வரும். இரண்டு உதடுகள் குவிவதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன? உ, ஓ. தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கே உள்ளது? தாயுமானவரோட நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரத்தில் இருக்குது. எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி கண்டறிக. சித்தன்ன வாச வாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவை. இது என்ன வா வாக்கியம்? செய்தி வாக்கியம். கீழ்காணும் சொற்களில் நிலவு எனும் பொருள் குறிக்காத சொல் என்ன? நிலவு என்னும் சொல், அதாவது பொருள் குறிக்காத சொல் ஞாயிறு. ஞாயிறுனா சூரியனை குறிக்கும். மற்றபடி திங்கள், இந்து, மதி மூணுமே வந்து நிலவை குறிக்கும். நெய்தல் திணைக்குரிய தெய்வம் யார்? நெய்தல் திணைக்குரிய தெய்வம் யார் அப்படின்னா வருணன். எவ்வகை வாக்கியம்? என்னால் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறப்பட்டது. இது என்ன வகை மாற்றியம் வாக்கியம்? என்னால், சரியா, ஆள். அடுத்து நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறப்பட்டது. இந்த பட்டது, பெற்றது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை செயப்பாட்டு வினை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அவன் கவிஞன் அல்லன். கீழ்காணும் தொடரில் வலுவு சொற்களற்ற தொடரை கண்டுபிடிக்க. இந்த கேள்வி நல்லா பார்த்துக்கோங்க, இது அடிக்கடி கேட்டாங்க. இடப்பக்கச் சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் வலுவு சொல்லற்ற தொடர்.
கீழ்காணும் அடிக்கோடிட்ட சொற்களுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரை கண்டுபிடிக்க. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் இதில் எதுன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா அறி அறிவிறந்த மக்கட்பேறு. இந்த பேரு அப்படிங்கிறது, அதாவது பெரு அப்படிங்கிறதோட பேரு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். மற்ற எதுவுமே வந்து தொழிற்பெயரில் வராது. விழுந்தது, சிறந்தவள், பெற்றா பெற்றான் அப்படிங்கிறதெல்லாம் அந்த தொழிற்பெயரில் வந்து வராது. அதாவது முதல்நிலை தொழிந்த பெ தொழிற்பெயரில் வந்து வராது. கொண்டல் கோபுரம் அண்டையிடும் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும், கூடும் மூடும். இப்பாடலில் அடிக்கோடிட்டவையில் எவ்வகை தொடைநயம் இடம்பெற்றுள்ளது? சரியா, ஒன்றா வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயைபு தொடை. அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம், புல்லார் புரள விடல். இக்குரட்பாவில் அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. வாரா பொருளாக்கம் என்ன கேட்குறாங்க. வாரா பொருளாக்கம் அப்படின்னா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். வந்தான் நடந்தான் வேர்ச்சொல்லை சுட்டுக. வா நட, வா வேர்ச்சொல் அப்படிங்கிறது எப்பயுமே கட்டளை பொருளில் வரும். பின்வரும் சொற்களில் ஈறுபோதல் விதிப்படி இணைமிகல் விதிப்படியும் புணரும் பண்பு சொல், அதாவது புணரும் பண்பு சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. கருங்குயில். சரியா, கருமை கூட்டல் குயில் வந்து வரும். ஸோ அதில் வந்து ஈறுபோதல் விட விடைப்படி அந்த கருமை அப்படிங்கிறது போயிடும். சரியா, அடுத்து இனமிகள் விதிப்படி என்ன ஆகும் அப்படின்னா கருங்குயில் அப்படின்னு சொல்லி மாறும். விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யார்? ரொம்ப அருமையான பாடல் வரிகள். விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னா தாராபாரதி. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் என்று அழைக்கப்படுவது என்ன? தென்னிந்தியாவின் ஏதேஸ் ஏதேன்ஸ் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்க அப்படின்னா மதுரையை சொல்லுவாங்க. கீழ்காணும் நூல்களில் எட்டு தொகையின் அடங்காத நூல் எது? எட்டு தொகையில் அடங்காத நூல் எது அப்படின்னு கேட்டால் நெடுநல் வாடை. அகநானூறு, கலித்தொகை, ஐங்குறுநூறு இந்த மூணுமே எட்டு தொகையில் வரும். நெடுநல் வாடை எட்டு தொகையில் வராது. தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. பார்க்கலாமா? பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. ஆக்சுவலாக பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் இருக்குது, அது கரெக்டு. ஆனால் பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளதும் கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. சரியா, ஏன்னா பழமொழியில் கிடையாது. கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது. கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது தான் கரெக்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குவது சரி. அம்மை எனும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம் சரி. ஸோ இதில் ஒன்று மற்றும் பொருத்த பொருத்தமற்றது.
ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் என்ன? ஆற்றுணா என்ன? வழிநடை உணவு. சங்க இலக்கியங்கள், அதாவது சங்க இலக்கியங்கள்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு தொகையையும் பத்து பாட்டையும் தான் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக. நான் நிலத்திற்குரிய ஊரின் பெயர்களை பொறுத்துக. குறிஞ்சி, குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த பகுதியும். ஸோ இதில் வந்து எது மலை சார்ந்த பகுதி வந்து குறிக்குது அப்படின்னு கேட்டால் ஆனைமலை அப்படிங்கிறது. முல்லை, முல்லை காடும் காடு சார்ந்த பிளேஸும். ஸோ ஆலங்காடு. அடுத்து மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும். இங்கே வந்து எது குறிக்கும் அப்படின்னா இங்கே புளியன் புளியஞ்சோலையை குறிக்கும். அடுத்து லாஸ்ட்டாக நெய்தல் அப்படிங்கிறது கோடியக்கரை, கடலும் கடல் சார்ந்த இடமும். ஸோ மூன்று ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. சாரி, மூன்று ஒன்று நான்கு இரண்டு, மூன்று இல்லை, மாற்றி சொல்லிட்டேன். சரியா, சின்ன மிஸ்டேக்கு. ஓகே, அடுத்தாக கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. எது பொருத்தமற்றதுன்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ இது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சொலவடை அப்படிங்கிற ஒரு இதில் வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருத்தமற்றது எது அப்படின்னா எலிக்கு பகை பூனை, நண்டுக்கு பகை நரியும் கொக்கும், தவளைக்கு பகை பாம்பும் பருந்தும் அப்படிங்கிறது. ஓகேவா, இதுதான் பொருத்தமற்றது. குரவை கூத்தில் பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவி என்ன? குரவை கூத்து, குரவை கூத்தில் பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவி தொண்டகப்பறை. கண்ணுள் வினைஞர் என மதுரை காஞ்சியில் மாங்குடி மருதனாரால் பாராட்டப்படுபவர்கள் யார்? கண்ணுள் வினைஞர். கண்ணுள் வினைஞர் யார் அப்படின்னா கண்ணை வச்சு பார்ப்பாங்க, பார்த்து வரைவாங்க. யார் அப்படின்னு கேட்டால் ஓவிய கலைஞர்கள். சரியா? தமிழ்நாட்டு குடைவரை கோவில்களில் மிகவும் பழமையான கோவில் உள்ள ஊர் என்ன? பிள்ளையார்பட்டி. எனக்கு மிகவும் விருப்பமான இலக்கியம் கலிங்கத்து பரணியே, இப்படி கூறியவர் யார்? பாருங்கள், இந்த கேள்வி ரெண்டு டைம் ரிப்பீட்டடாக ஒரே இதில் வந்து கேட்டுருக்காங்கப்பா. யார் அப்படின்னா அண்ணாதுரை. திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மருள் சேராத ஒருவர். இதில் யார் சேர மாட்டாங்க அப்படின்னா ஜி போப் சேர மாட்டார். சரியா? தருமர், மல்லர், பரிமேலழகர்கள் வருவாங்க. அடுத்து கபிலரை பிற கவிஞர்கள் புகழ்ந்ததை சரியாக பொறுத்துக. நக்கீரர் எப்படி புகழ்றாரு? நக்கீரர் பொறுத்த வரைக்கும் வாய்மொழி கபிலன் அப்படின்னு சொல்லி புகழ்வார். பெருங்குன்றூர் கிழார் இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லி புகழ்வார். இளங்கீரனார், இளங்கீரனாரை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லி பாராட்டுவார். மாரோக்கத்து நப்பச்சலையார் இவர் வந்து பொய்யா நாவிற் கபிலன் அப்படின்னு சொல்லி பாராட்டுவார். ஸோ ரெண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள் என்ன? கடம்னா என்ன? கடம் அப்படிங்கிறது உடம்பை குறிக்கும். பொருட்பாலில் பகுக்கப்படாத இயல் என்ன? பொருட்பாலில் பகுக்கப்படாத இயல் எது அப்படின்னு கேட்டால் பாயிரவியல். மற்ற எல்லாமே வந்து பொகு பொருட்பாலில் வரும். அரசியல், அங்கவியல், ஒழிபியல் அப்படிங்கிறது வரும். கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம் என்ன? கம்பராமாயணத்தில் மொத்தம் ஆறு காண்டம் இருக்குது. இதில் வந்து மதுரை காண்டம் அப்படிங்கிறது ஒன்று வந்து கிடையாது. அயோத்தியா காண்டம் இருக்குது, ஆரண்ய காண்டம் இருக்குது, யுத்த காண்டம் இருக்குது. சரியா?
தமிழகத்தில் இருண்ட காலம் என அழைக்கப்படுவது என்ன? இருண்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு களப்பிரர் காலத்தை சொல்லுவாங்க. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்ற குறளில் கூகை என்பதன் பொருள் என்ன? கூகை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் கோட்டான். அஷ்டப்பிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் எனும் பழமொழியில் அஷ்டப்பிரபந்தம் என்பது எத்தனை நூல்களை குறிக்கிறது? அஷ்டம்னாலே எட்டு தான். ஸோ எட்டு நூல்கள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இவ்வடிகளுக்கு சொந்தக்காரர் யார்? இவ்வடிகளுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். அடுத்து ஊர் பொறுத்துக. சிறப்பு பெயர் சிதம்பரம். சிதம்பரத்தை என்ன சொல்லுவாங்க? சிதம்பரத்தை திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதாரண்யம், வேதாரண்யத்தை திருமறைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. விருத்தாச்சலம், விருத்தாச்சலத்தை திருமுதுகுன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடலூர், கடலூரை வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பாதிரி புலியார். ஸோ புலியூர். இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? யார் அப்படின்னா ஜியு போப். திருவேங்கட தந்தாதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருவேங்கட தந்தாதி யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து கீழே காண்பவற்றுள் எக்கூற்றுகள் சரியானவை? பாருங்க, முத்துராமலிங்கர் விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்தார். இது கரெக்டா? இது கரெக்டு தான். நடுவண் அரசு முத்துராமலிங்கிறது அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. கரெக்டு தான். ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் தேசிய மத செம்மல் விருது அளித்தது. ரெண்டு பேருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் தான் வந்து போட்டுச்சு. சரியா? இவங்க விருதுலாம் வந்து கொடுக்கல. முத்துராமலிங்கர் தம் சொத்துக்கள் முழுவதையும் பதினேழு பாகங்களாக பிரித்து திருக்கோவிலுக்கு எழுதி வைத்தார். கிடையாது, இவர் வந்து மக்களுக்கு தான் வந்து பிரித்து கொடுத்தாரு. ஸோ ஒன்று ரெண்டு மற்றும் சரி. அடுத்து பொறுத்துக. சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் எழுதுனது யார்? யார் அப்படின்னா காரியாசான். சரியா? திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். ஏலாதி கணிமேதாவியார். ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. தமிழுக்கு கதி என்று அழைக்கப்பட்ட இரண்டு நூல்கள் என்ன? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். கம்பராமாயணம், திருக்குறள். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே என்று கூறியவர் யார்? ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின், அண்ணா. அடுத்து பொறுத்துக. மணிமேகலை, மணிமேகலை எழுதுனது யார்? மணிமேகலை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் சீத்தலை சாத்தனார். தேவாரம், தேவாரம் எழுதுனது யார்? சுந்தரர். சீராபுராணம், சீராபுராணம் எழுதுனது யார்? உமறு புலவர். ரச்சனை யாத்திரிகம் கிருஷ்ணபிள்ளை. சரியா? ஸோ மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. திராவிட சாஸ்திரி என அழைக்கப்பட்டவர் யார்? திராவிட சாஸ்திரி என அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர்.
அடுத்து பொறுத்துக. இந்த சைடு கூற்று கொடுத்துருக்காங்க, இந்த சைடு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை, இந்த கூற்றை சொன்னவர் யார்? இது சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் முத்துராமலிங்க தேவர். சரியா? சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்று கூறியவர் யார்? தந்தை பெரியார். பிறர் தாழும்படி நீ தாழ்வை பண்ணாதே என்று கூறியவர் யார்? கடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை சொன்னவர் யார்? ஜவஹர்லால் நேரு. சரியா? ஸோ நான் வந்து இதில் ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ அப்படிங்கிறது. ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார்? ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன், கம்பர். அடுத்து பொறுத்துக. வினையே ஆடவர் குயிரே, இது குறுந்தொகையில் இருக்குது. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, திருமூலர். முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை, தொல்காப்பியர். விரல்கள் பத்து மூலதனம், தாராபாரதி. ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. அதாவது சிறுகை சிறுகதை. சீசு செல்லப்பா. சீசு செல்லப்பா வந்து பார்த்திங்கன்னா எழுத்தை வந்து எழுதியிருப்பார். சரியா? எழுத்து. அடுத்து பிஎஸ் ராமையா. பிஎஸ் ராமையா வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்சத்திர குழந்தைகளை எழுதியிருப்பார். அசோகமித்திரன். அசோகமித்திரன் பொறுத்த வரைக்கும் அப்பாவின் சிநேகிதர். நான் பார்த்தசாரதி வலம்புரி சங்கு. மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. ஸோ இந்த வீடியோவில் ஒரு நூறு கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். நூறுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.